ஓம் சாய்ராம். எங்கும் சாயி, எதிலும் சாயி, எப்பொழுதும் சாயி, எல்லாமுமே சாயி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது Gopuram TV சாய் அன்பர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். இந்த பரந்து விரிந்த அகண்ட பிரபஞ்ச சக்தியானது நம் மீது கருணை கொண்டு அக்கல்கோட்டில் சுவாமி சமர்த்தராக வடிவெடுத்து நமக்கு அருள் பாலித்து நமக்கு வாழ்க்கை பாடங்களை நடத்தி கொடுத்து இன்றும் நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கும் அவருடைய லீலாமிர்தங்களை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகிறது. இது எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இந்த எபிசோடில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் இருக்கக்கூடிய வாழ்க்கை பாடத்தை நம்ம புரிஞ்சுட்டு அதை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம சமர்த்த சத்குரு ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படிங்கிறது பரமசத்தியமான விஷயம். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். நம்ம போன எபிசோடில் கூட பார்த்தோம், சுவாமி சமர்த்தர் வந்து கருணையோட எப்படி ஒரு பக்தர் தான் தொலைச்ச தன்னுடைய தங்க காப்பை கிடைக்க வச்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஏன்னா அவர் வந்து சுவாமி போக வேண்டாம்னு சொல்லி கூட கேட்காம போனார் அப்படின்னு. அதனால் குருவுடைய வார்த்தையை எப்போவுமே மீறக்கூடாது. குருவுடைய வார்த்தையை மீறினோம்னா கஷ்டம் நமக்கு தான். அதனால் குருக்கு பெரிய பெருமை எதுவும் கிடையாது. நம்ம அவருடைய வார்த்தையை நம்ம மீறாமல் கடைப்பிடிச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதில் சில பேர் என்ன பண்ணுறா, அகங்காரத்தினால குருவுடைய மகிமை தெரியல. அப்படி ஒரு அன்பர் அவர் என்ன பண்ணுறார், அக்கல்கோட்டில் அவருக்கு ஒரு அரசு உத்தியோகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கார். பயங்கர சாமர்த்தியசாலி. அவருடைய சாமர்த்தியம் எந்த அளவுக்கு போகிறதுங்கிறத பார்த்தேன்னாக்க, அவர் மாநிலத்தில் வழக்கறிஞராக அவருக்கு ஒரு பதவி வேணும்னு சொல்லிட்டு எப்படியோ போய் மாலோஜிராஜ் கிட்ட பேசி ரொம்ப அவரை கன்வின்ஸ் பண்ணி அவர்கிட்டேருந்து ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கிட்டுறார். மாலோஜிராவ் அவ்வளோ தூரம் அந்த ராஜா வந்து அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவருக்கு கடிதம் கொடுக்குறதோடு இல்லாமல் அரசு அதிகாரியும் கூப்பிட்டு நான் இவரை அரசு வழக்கறிஞராக அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னு ஓரளவும் சொல்லிடுறார்.
அவருக்கு அது ரெண்டும் கிடைச்ச உடனே பெருமை தலைக்கு மேலே போயிடுது. அதை எடுத்துகிட்டு நேராக வரார். சுவாமி சமர்த்திட்ட வந்து அந்த நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த லெட்டரை அவர்கிட்ட கொடுக்குறார். உடனே சுவாமி சமர்த்தர் வாங்கி அப்படி பார்த்துட்டு இன்னொருத்தர்ட்ட அந்த லெட்டரை கொடுத்துட்றார். அவருக்கு பார்த்தோன்னே ஒரே கப்புன்னு ஆகிடுறது. ஆசீர்வாதம் பண்ணி நம்ம கொடுப்பாருன்னு நினச்சிருந்தோம், ஏன்னா நம்ம சாமர்த்தியத்தில் போய் வாங்கிட்டு வந்துட்டோமே இந்த லெட்டரை அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு எடுத்துன்னு வர்றார். அவர் அதை இன்னொருத்தர்ட்ட கொடுத்தோடனே அப்போவும் அவருக்கு வந்து அதோடைய விஷயம் புரியாமல் மகாராஜாவே நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டேருந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு நேராக வந்து அரசு அவள் வந்து அந்த கவர்மெண்ட்டில் ஒரு லிஸ்ட்டு மாதிரி போடுவாள், இவாளெல்லாம் வந்து அரசு அதிகாரிகளாக நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்லேயும் அவர் பேர் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து அழைப்பு இன்னும் வரலை. அதனால் அவர் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு அங்கே உள்ள அரசு அதிகாரிகிட்ட போய் மகாராஜாவுடைய லெட்டரை கொடுத்து எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுங்க அப்படின்னு கேட்குறார். அந்த அதிகாரி உயர் அதிகாரி, ரொம்ப பொறுப்புள்ள அதிகாரி, அவர் மகாராஜா லெட்டராக இருந்தால் கூட அவர் உடனே அவருக்கு பதில் சொல்கிறார், எனக்கு இப்போது வழக்கறிஞர்லாம் தேவையில்லை, அப்படி தேவை இருந்தால் நான் கூப்பிட்றேன் போய்ட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சிடுறார். அதை கேட்டவுடனே அவருக்கு பயங்கர டிசப்பாயின்மெண்ட். மகாராஜாவே கொடுத்த லெட்டருக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். மகாராஜா லெட்டர் கொடுத்தார், ஆனால் சக்கரவர்த்தி என்ன பண்ணார், அதை வேறு யாருக்கோ வாங்கி கொடுத்துட்டார். இதுதான் நம்மளுடைய சாமர்த்தியத்துக்கும் அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்தருடைய சாமர்த்தியத்துக்கும் உள்ள வித்தியாசம். உடனே அவர் வந்து சுவாமிகிட்ட வந்து நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய கர்வத்தை விட்டுட்டு பக்தராக மாறுறார். இதே மாதிரி நானா சாகோனி நம்ம வந்து அக்கல்கோட்டில் ஒரு வைஷ்ணவ பக்தர் வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணுறார். சுவாமிகிட்ட ஒரு 100-150 பேர் கூட இருந்து சேவைகள்லாம் பண்ணுறதுக்காக இருப்பாள். ஆக்சுவலாக 100 பேர் 150 பேர் தேவையா அந்த இடத்துல சேவை பண்ணுறதுக்கு? ஆத்மார்த்தமாக சேவை பண்ணுற ஒரு 5-10 பேர் இருந்தால் ஜாஸ்தி. என்ன மேக்சிமம் அவர் பூஜை பண்ணுற இடங்களை சுத்தம் பண்ணணும், பூஜைக்கு புஷ்பங்கள் பறிச்சுன்னு வரணும். அதே மாதிரி சுவாமி எங்கேயாவது போனார்னா அவர் கூட போகணும். அந்த வேலைகள்லாம் செய்கிறதுக்கு ஒரு 5-6 பேர் இருந்தால் போகிறோம். ஆனால் 100-150 பேர் ரொம்ப அத்தியந்த பக்தர்களாக சுவாமி பக்கத்துலேயே இருந்துட்டு சுவாமிக்கு சேவை செய்கிற மாதிரி இருப்பா. ஏன்னு கேட்டால் அதில் ஒரு பெரிய அனுகூலம் என்னென்னா, சுவாமியை பக்கத்தில் இருந்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கலாம். 2 வேளை 3 வேளையும் சுவாமியோடைய தீர்த்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்லாம். எப்போவுமே சுவாமியோடைய பார்வையில் இருக்கலாம், கடாட்சத்தில். அந்த மாதிரி அது ஒரு பெரிய அற்புதமான அனுபவங்கிறதுனால அதுக்கு எப்போவுமே பெரிய பெரிய கூட்டம் இருக்கும். ஆனால் இந்த வைஷ்ணவ பக்தர் வந்து அவருக்கு சேவைகள்லாம் பண்ணிட்டு இருக்கார். ஆனால் ஒரு கடுமையான வயிற்று வலி அவருக்கு. அவர் என்ன பண்ணுறார், ஒரு நாள் சுவாமி சமர்த்தர் வந்து ஒரு வேப்ப மரத்தடியில் உட்காந்துட்டுருக்கார். சுவாமிகிட்ட வந்து ரொம்ப வினயத்தோட, சுவாமி வயிற்று வலி எனக்கு ரொம்ப தாங்க முடியல, நீங்கள் தான் சுவாமி அருள் புரியணும் அப்படின்றார். உடனே சுவாமி வழக்கமாக அவருடைய பாணியில் என்ன பண்ணுறார், நான் என்ன உங்கள் அப்பனுக்கு கடன் பட்டிருக்கேன்னா என்ன, ஏன்டா இந்த சன்னியாசி வந்து இது மாதிரிலாம் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு சத்தம் போடுறார். இது அவருடைய இம்மிடியட் ரியாக்ஷன். அது ஒரு அன்புடைய வெளிப்பாடுன்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. அந்த மாதிரி சொன்னோன்னே இவர் உடனே ரொம்ப அவர்கிட்ட கதறார், சுவாமி நாங்கள்லாம் உங்களை நம்பி தான் இருக்கோம், உங்களை விட்டால் எங்களுக்கு யார் கெதி, எங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் தானே வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சுறார். இந்த நேரத்தில் நீங்கள் உடனே இம்மிடியட்டாக நினைக்க வேண்டியது, ஷீரடி சாயுடைய சச்சரிதத்துலேயும் ஒருத்தர் வந்து இதே மாதிரி தன்னுடைய நோயின் தீவிரத்தினால வந்து கஷ்டப்பட்டு நானாவுடைய அட்வைஸில் வந்து ஷீரடி சாயை வந்து நமஸ்காரம் பண்ணும்போது ஷீரடி சாயை அவர் அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அவருடைய பூர்வ ஜென்ம கர்மாக்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால தான் இந்த வலின்னு சொல்லி அவரை திட்டுறார். திட்டிட்டு அவர்கிட்ட கடுமையாக நடந்துக்கும் போது அவர் அப்படியே கதறார், நாங்கள் வந்து ஆதரவே இல்லாதவா, அனாதைகள் நாங்கள்லாம், எங்களுக்கு நீங்கள் தான் வந்து வழி காமிக்கணும், நீங்கள் தான் எங்கள் வலியெல்லாம் தீர்த்து வைக்கணும்னு சொல்லி கெஞ்சும்போது சரி சரி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி உடனே மனசு உருகி அவரை ஆசீர்வாதம் பண்ணி அவரை சரியாக்கி அனுப்புகிறாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி சுவாமி என்ன பண்ணுறார், உடனே அவர் மனசு உருகி சரி சரி இந்த உனக்கு மேலே இருக்கே அந்த மரத்தோட இலையை எடுத்து யானையுடைய சாணத்தோடு கலந்து சாப்பிட எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்றார். இவர் உடனே இம்மீடியட்டாக எந்த கேள்வியும் எந்த ஒரு மறு யோஜனையும் இல்லாமல் அந்த மரத்துலேருந்து, வேப்ப மரத்துலேருந்து இலைகளை பறித்து யானையுடைய சாணத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிட்றாரு. சாப்பிட்றாரு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏன்னா அவருக்கு பயங்கர கசப்பாக இருக்குது. உடனே குழந்த மாதிரி அவர் வந்து சுவாமி கிட்ட சொல்கிறார், சுவாமி அதை நான் சாப்பிட்டேன், ரொம்ப கசப்பாக இருக்குது சுவாமி அப்படின்றார். அவர் உடனே சொல்கிறார், சரி நீ அந்த கிளையை விட்டுட்டு இந்த இன்னொரு கிளை இருக்கு பாரு, அதுலேருந்து பறித்து சாப்பிடு அப்படின்றார். அந்த வேப்ப மரத்தில் இருக்கிற ரெண்டு கிளையில் இருக்கக்கூடிய இலைகள் கசப்பாக இருக்குது, சுவாமி காமிச்சு சொல்கிற மூணாவது கிளையிலேருந்து எடுத்து சாப்பிடும்போது அது ரொம்ப இனிப்பாக இருக்குது. அது உடனே அந்த மாதிரி அவருடைய பக்தருடைய கஷ்டத்தையும் புரிஞ்சுட்டு அந்த இலையுடைய கசப்பையும் மாற்றி கொடுத்தார். பார்த்தீங்களா, நம்ம என்ன சொல்லுவோம், சதா நிம்ப விரக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்ராவினம் திக்தம் அபியப்பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம் அப்படின்னு சொல்லிட்டு சாயுடைய குருஸ்தானில் பார்த்தீங்கன்னா சாய்பாபா உட்கார்ந்த இடத்துல இருந்த வேப்ப மரத்தின் இலைகள் கசப்பாக இருந்தால் கூட அது அமிர்தத்தை கசிகிறது. அந்த அமிர்தத்தை சாப்பிட்றவா எல்லாருமே லோகாயுதமான விஷயங்கள் மட்டும் இல்லை, அவர்களுடைய பல விஷயங்கள்லேருந்து அவளுக்கு தீர்வு கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்கிற மாதிரி அதே எக்ஸாக்டாக சேம். ஏன்னா தத்த அவதாரங்களில் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப அவளுடைய அனுகிரகங்கள்லாம் ரூபங்கள் மாறினா கூட அனுகிரகங்கள் அவளுடைய ஆசீர்வாதங்கள்லாம் ஒரே மாதிரி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு பிரமாணம். அந்த மாதிரி அவர் அந்த இலையை சாப்பிட்டு அவருடைய வயிற்று வலி தீர்ந்த உடனே சுவாமியை வந்து நமஸ்காரம் பண்ணி அவருக்கு சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்தரை ஐடென்டிஃபை பண்ணும்போது அப்படி ஒரு கற்பக விருட்சமாக இருந்து தன்கிட்ட வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அவர்களுடைய தேவையை அறிந்து, அவர்களுடைய கஷ்டங்களை அறிந்து, அது நோயாக இருக்கட்டும், இல்லை அவர்களுடைய பண தேவைகளாக இருக்கட்டும், இல்லை இல்லறத்தில் ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை அவர்களுக்கு சந்ததிகள் தேவையாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படி அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு கற்பக தரு தான் நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ். அவர் கற்பக விருட்சந்தாங்கிறதுக்கு மேலே மேலே நிறைய எபிசோட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த எபிசோடில் நம்ம பேச போகிறது அவர் 2 பேருக்கு கற்பக விருட்சமாக எப்படி அனுகிரகம் பண்ணினார் அப்படிங்கிறத பற்றி. ஸோ நம்ம அடுத்த எபிசோடில் கண்டினியூ பண்ணலாம். ஜெய் ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.